இது வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டு பண்ணைக்கு வந்து அதிகமாக கொடுத்துட்ருக்கோம். இது ஆட்டு பண்ணைக்கு பார்த்தீங்கன்னா இது ஆட்டோமேட்டிக் ட்ரிங்கிங் பவுலு. இது ட்ரிங்கிங் பவுல் அப்படின்னா இது வந்து 200 லிட்டர் பேரல் இருக்குதுல்ல, அதை வந்து கட் பண்ணி போட்டிருக்கோம். அதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா இது வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து தண்ணி வந்து ஃபில் பண்ணுற மாதிரி தான் கொடுத்துருக்கோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த டேப்பு இது வந்து நீங்கள் பைப் லைனில் கனெக்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் ஒரு ஆட்டு பண்ணைக்குள்ள வந்து ஒரு 4 இடத்துல 5 இடத்துல வந்து இது மாதிரி ட்ரம் வச்சுட்டோம் அப்படின்னா 4 இடத்துல பைப் லைன் கனெக்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த டேப் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா இதில் வந்து வாட்ரு வர ஆரம்பிச்சுக்கும். இந்த கீழே இதில் இது என்ன ஆகுது அப்படின்னா இது வாட்டரை வந்து இந்த ட்ரம்மு ஃபில்லாக ஃபில்லாக இந்த பால் வந்து மேலே ஏற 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 வந்து இந்த லாக்கிங் சிஸ்டம் வந்து லாக் ஆகிக்கும். இப்போ வந்து என்னென்னா உங்களுக்கு வந்து தண்ணி வந்து ஃபுல்லாயிரும். அதே மாதிரி கொஞ்சம் ஆடு குடிக்க குடிக்க கம்மியாச்சு அப்படின்னா கம்பல்சரி வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் இது வந்து ஃபில் ஆகும். இதே மாதிரி இது நடந்துகிட்டே இருக்குது. அதனால வந்து நீங்கள் வந்து டெய்லியும் வந்து ஆட்டுக்கு வந்து தண்ணி வைக்கணுங்கிறது பிரச்சனையே இல்லை. அதெல்லாம் பார்த்தா இது ஆட்டோமேட்டிக்காக ஃபில் ஆகிக்கும். தமிழகம் முழுவதும் டெலிவரி பண்ணி கொடுத்துருக்கோம். கீழே கொடுக்குற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.